உனக்கு ஏரியா தேவையா? நான் ஒரு ஃபோட்டோ தானே கேட்டேன்ப்பா. நீ டிக்டாக்ல ஃபேமஸ், ஒரு பாதி ஷர்ட்.
என்ன போட்டோ கேட்ட பருப்பு கட்டணும் ஓரா பேசிட்டு இருக்க?
ஏங்க இங்கே பாருங்க, ப்ரொடியூசர் வந்து கஷ்டப்பட்டு பாட்டு எடுக்கிறாருப்பா கோடிக்கணக்கில். இவங்க வந்து அந்த 30 செகண்ட் கட் பண்ணிட்டு பாதி பொம்பளை வேஷம் பாதி ஆம்பளை வேஷம் போட்டு இப்படி இப்படி இந்த ஃப்ரேம்லாம் நீங்கள் தான் தெரியும்.
அந்த போட்டோ போய் கேளியா ஏன்டா சொல்லிட்டு இருக்கா?
நீங்கள் தானே அதை சும்மா சொல்லாதீங்க. உங்கள் ஃபோனை டிக்டாக் இல்லையா?
விளையாட்டு
அப்போ போய் சும்மா சொல்கிறாரு. ஏங்க ஃபோட்டோ கொடுக்க பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுங்க.
இது நைட்டு காமிக்கிறேன்.
உங்கள் ஃபேமஸ் அந்த சாணி வருமா?
தூக்கி போட்டு மிதில சாணி வெளியே வந்துடும் பாத்துக்க.
அந்த சாணி வர வெளியே வரும். உனக்கு என்ன பேசிட்டு இருக்க நீ?
என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
யார் பேசிட்டு இருக்க? நீ தான் பொம்பளை வேஷம் போட்டு நீ இவ்வளோ பில்டப் கொடுக்குறானா?
அடிச்சு போயா ஓடி போயிருக்காங்கிட்டு தூக்கி போட்டு
யார் எங்கே ஓடணும்? இரு இரு எங்க?
என்ன டிக்டாக் ரொம்ப நல்ல மனுஷன் நினைச்சேன், எப்படி பேசுறாரு?
தெரியல எனக்கு, ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காரு. சரி நான் போங்க, நீங்கள் தேவையில்லாம பேசிட்டு போங்க.
அவன் காணாகாசரம்.
நீ போனே.
ஆட பூமிக்கு வளர்ந்தது என்ன? அண்ணா அண்ணா சாரி அண்ணா, நீங்க டிக்டாக்
அண்ணா
சுத்தமா எனக்கு தெரியும்.
ஃபேமஸா இல்லையா நீங்க?
நான்லாம் ஒரு சுண்ணி டிக்டாக்லயே ஒரு வெளியே போக முடியல.
அப்போ டிக்டாக் கிடையாது.
நான் இல்ல வெளியே போன்னு சொல்றேன்.
ஏய் டிக்டாக் ஃபேமஸ்.
ஏய் என்னடா என்னடா
அண்ணா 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 இருண்ணே இருண்ணே இருண்ணே.
கூட்டு போவாங்க வெளியே.
அண்ணா ஏன் அடிக்கிறீங்க நீங்க?
நான் அடிப்பேன் அப்படின்னா வெளியே போ.
ஏன் கையை எடுக்க வைக்கிறீங்க?
என் ஆபீஸ் நீ எப்படி உள்ள வரலாம்? நீ யார் மேல
நீ யார் மேல கை வச்சிருக்க தெரியுமா? என் மேல கை வச்சா அப்புறம் வாயில வந்துடும்.
என்ன?
இவர் தான் கார்த்தி.
வெளியே போ, வெளியே போ, வெளியே போ.
ஆ நீங்க தான் கார்த்தி, எனக்கு தெரியும்.
இந்த கார்த்தி இல்லைன்னு சொல்லிட்டல்ல, வெளியே போ, வெளியே போ.
நீங்க கார்த்தியும் தெரியும்.
ஏ போன்னு சொல்றேன், வெளியே போ
ஏ என்ன என் மேல கை வைக்கிற நீ? யார் மேல கை வைக்கிற?
சொல்லிட்டல. சொன்னா புரியுமா?
சத்தியம் தெரியுமா? வெளியே இருக்க மேனேஜர் சத்தியம் தெரியும்ல?
தெரியும்.
சத்தியம் தெரியுமா? அவர் தான் சொன்னார் நீ ஏமாத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தார் என்கிட்ட.
எந்த சத்தியம் இருந்தாலும் போ, போ, ஏய் போ, வெளியே போ, வெளியே போ, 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 வெளியே போ.
நான் என்ன எப்படி நிக்கிற? அண்ணா அண்ணா சாரி அண்ணா அண்ணா சாரி சாரி.
அண்ணா, நீங்க
ஏன் அடிக்கிறீங்க அண்ணா? அவரே அடிக்கிறீங்கண்ணே. இரு சார் சார், கேமரா இருக்குண்ணே, கேமரா இருக்குண்ணே.
கேமரா இருக்கு மாதிரி.
அங்கே பாருண்ணே, கேமரா இருக்கு.
கேமரா
சொன்னா கேட்க முடியல.
வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ,
அண்ணா
வெளியே போற
எடுத்துட்டு அவர் டிக்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்ன சார் போட்டோ டிக்டாக் எடுக்கிறீங்களா?
டிக்டாக் மேல புடுக்குறாங்க. வெளியே போங்கடா ரெண்டு பேரும்.
என்ன சார் இது திட்டிட்டு இருக்காரு?
வெளியே போன்னு சொன்ன உடனே
நீங்க தான் சொன்னீங்க வேலை பார்க்க சொன்னீங்களாண்ணே.
யாரை கேட்டுங்க சொன்னீங்க உள்ள? யாரை கேட்ட அனுப்பிச்சீங்க உள்ள? இவங்க மேல நம்ம ஆள் இருக்காங்களே, எதுக்கு தேவையில்லாம ஆள்லாம் கண்ட பைத்தியக்காரமா இருக்காங்க, அவனுக்கு கொண்டு உள்ள விட்டுருக்கீங்க.
இது டிக்டாக் பண்ற ஃபேமஸ் ஆளு போட்டோ எடுக்கலாம்னு சொன்னீங்க சார். நான் பைத்தியக்காரன் பார்த்தீங்களா சார்? இவர் வந்து பைத்தியக்கார மாதிரி அமனமா ட்ரெஸ் எடுத்து என்ன எதுக்கு அடிக்கிறீங்க? எதுக்கு அடிக்கிறீங்க சொல்லுங்க.
லூசு பண்ணிட்டு இருக்கு, சும்மா செவனேன்னு போயிட்டு இருக்கோம் பிடிச்சி.
ஆனா என்ன இப்போ நீங்க டிக்டாக் ஃபேமஸா இல்லையா சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அது தெரியாதுல்ல.
டிக்டாக்லாம் யாரும் கிடையாது, எனக்கு தெரியாது.
அப்போ போயா மயிறு இப்போ எதுக்கு வந்துட்டு இருக்காரு.
நாங்க வேற டிக்டாக் நினைச்சிட்டோம்.
அண்ணா அண்ணா ஒன்று சொல்லுங்க. கேமரா இருக்குண்ணா, கேமரா இருக்குங்க.